அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to கிராமத்தழகி channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோ உள்ளார போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா, சின்ன ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். இறால் பிரியாணி தான் இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா ரெடி பண்ணுறாங்க. ரமதான் மாதம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே சூப்பராக போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்படி போகுதுங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய பாப்பா பாருங்கள், துவா கேட்குற அழகு. இப்படி தான் செய்வாங்க. ஏன்னா நம்ம செய்கிறத பார்த்து தான் பிள்ளைங்க செய்யுங்க.
அரை கிலோவில் தான் வாங்கி இறால் பிரியாணி போட்டது. ரொம்ப பெரிய இறால் இல்லை, ரொம்ப சின்ன இறால் இல்லை, திட்டமான இறால். ரொம்ப சின்ன இறாலாக இருந்தால் அது ஆயறதுக்கு கஷ்டமாக இருக்கும். யாருக்கெல்லாம் இறால் பிரியாணி பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து இறாலோட கிரேவி வச்சாதான் பிடிக்கும், சில பேருக்கு பிரியாணியாகவும் போட்டாலும் பிடிக்கும். எனக்கு எப்படி இருந்தாலுமே நான்வெஜ்ஜில் வந்து எனக்கு பிடிக்கும். அப்புறம் என்ன ஒரு விஷயம்னா, நிறையா பேர் வீடியோஸ் பார்க்குறாங்க, அதில் பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. அதுதான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஸோ வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாகவே இருக்கும். சரி, நிறைய பேர் வராங்க, இன்னும் நம்ம என்ன டிஃப்ரெண்ட்டாக வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறது எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இறால் ஃப்ரை பண்ணி முடிக்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி ஓரளவு ரெடி ஆகிடுச்சி. இன்னும் சில நிமிடங்கள் மட்டும்தான். அதில் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து கொஞ்சம் வறுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இறாலை வந்து பிரியாணியில் வந்து அப்படியே போட்டுருவோம். நீங்களே பாருங்கள், இதுதான் ஃபைனல் அவுட்புட். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அருமையாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.